Praise the Lord. இன்றைய வேத தியானம் யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். வேதம் சொல்லுகிறது, நம்மளை பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் போது கர்த்தர் நம் மத்தியில அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இதே அதிகாரத்துல நம்ம தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வருகிற ஆசாரியர்களுடைய உள்ளங்கால்கள் பட்டவுடனே யோர்தானில் வருகிற தண்ணீர் குவியலாக நின்றது என்று நம்மளால வாசிக்க முடியும். பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் உலர்ந்த தரை வழியாய் அந்த இடத்துல நடந்து போனார்கள் என்று சொல். இந்த நாட்களிலுமாய் கூட நம் தேவன் நம்மத்திலும் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். தேவன் நம் நடுவில் இருக்கும்போது அந்த இடத்துல அற்புதங்கள் நடக்கும். வேதத்துல யோவான்ல இரண்டாம் அதிகாரத்துல நாம் வாசிப்போமானால், இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதத்துல அந்த திருமணத்தின் மத்தியில கர்த்தர் நடுவுல இருந்ததுனால கர்த்தர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்து நம்மளால வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, வேதத்துல செப்பனியாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம் நடுவில் இருக்கும்போது நம்மளால் தீங்கை காணாதிருப்பாய் என்று வேதம் சொல்லுது. அப்போ தேவன் நம்ம மத்தியில எடுக்கும்போது அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அற்புதங்கள் செய்யும் போது நம் குறைவுகள் மாறப்படுகிறது. அற்புதங்கள் செய்யும் போது கர்த்தர் நமக்கு இருக்கிற எல்லா தீங்கையும் மாற்றி போடுகிறவராய் இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நம்மளை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது, இந்த வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்ளும் போது கர்த்தர் நம் நடுவிலே அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நம் வாழ்க்கைன்ற படகின் மத்தியில நடுவிலே இருக்கப்படும் போது எப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மளை நடத்துவாராக. ஆமென்.